ரவுண்டு என்ன குட்டியெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். செம்மறி கிடா, செம்மறி குட்டிகள் இருக்கு. கூட்டம் நல்லா இருக்கு. நல்லா பொங்கல் ஆட்டு சந்தை வந்திருக்க. சூப்பர் சூப்பர் கிடாய்கள் எல்லாம் அருமையான கிடாய்கள், எட்டையாபுரம் கிடாய்கள். வாங்க.
யாரோ என்ன போய்ங்க அதுக்கு?
அப்படியா? உங்களுக்கா எல்லாம் கிடாவா? முடிஞ்சிட்டா வாங்கிட்டு போறீங்களா? இல்ல ஒரு நிமிஷம் பேசிருக்கலாம் வேண்டாமா?
ஆமாங்க,
வேண்டானா?
பேசலாம்.
அப்படியா? பிடிங்க பாப்போம். லைவ்ல போயிட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் பொங்கலுக்கா?
ஆமா, பொங்கல் வியாபாரம்.
எல்லாமே கிடா குட்டி தானா?
ஆமா, எல்லாம் கிடையாது.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
இது பேரூருக்கு போகுது.
பேரூர்.
ஆமா,
எத்தனை கிடா குட்டி இருக்கு?
இது பதினஞ்சு பதிமூணு கடை இருக்கு.
பதிமூணு கிடாய். ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு அண்ணாச்சி நீங்க முடிஞ்சது?
வாங்கினது பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
ஒரு கிடா பதினஞ்சு ரூபா. ஓகே. ஒரு கிலோ கறி எல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஏரியால? நீங்க தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா.
எல்லாம் நயம் கிடா மட்டும்தான், மற்றபடி
நியாயம் சுத்தமான கடை, வேற கொட்டெல்லாம் இருக்க வேண்டாம், கிடையவே கிடையாது.
மற்றெல்லாம் கிடையாதுன்னா. ஓ, இது எல்லாம் வண்டியில ஃபுல்லா உங்களுக்கு தானா?
ஆமா, நமக்கு தான் போகுது, பேரூருக்கு தான் போகுது.
பேரூர் தானே?
ஆமா ஆமா, செழிப்பா இருக்கு.
செழிப்பா இருக்கும் பொங்கல்.
பொங்கல் கடுமையான செழிப்பு.
இதெல்லாம் எத்தனை வயசு அண்ணாச்சி? வயசு ஒரு வயசு.
வயசு ஒரு வருஷம் தான்.
ஒரு வயசா நல்லா இருக்குமோ?
ஆமா, நல்லா இருக்கும்.
அததான் மக்கள் விரும்புறாங்கண்ணா.
ஆமா,
சரி, என்ன ரகங்கள் எல்லாம்? கொடியாடு, வேலையாடுங்க. அதெல்லாம் வேலையாடு.
ஆமா, வேலையாடு வேலையாடு டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்? ஜம்முன்னு இருக்கும்.
பொங்கலுக்கு சாப்பிட்டா இப்படி கிடையாது தான் சாப்பிடணும்.
கை மணக்கம்.
கை மணக்கும், வாய் மணக்கும், எட்டு எட்டு வீட்டுக்கு மணக்கும். ஆமா,
சரி, ரொம்ப நன்றி. கிடா எட்டையாபுரம் கிடா.
பார்க்க இங்கதான் வந்திருக்கான்.
ஓகே, அருப்புக்கோட்டை வியாபாரிகள். மயிலம்பாடி பட்டை. ஆ பாருங்க எப்படி இருக்கு, ஜம்முன்னு இருக்கு எட்டையாபுரம் கிடா. கிடாலாம் எப்படி அண்ணாச்சி விலை இன்னைக்கு? இந்த கிடாயெல்லாம் எப்படி ரேட்டு?
ரேட்டு காய்க்கு தான் காய்க்கு தான் முப்பத்தஞ்சு ரூபான்னு பிடிச்சிருக்கு.
யா முடிஞ்சிட்டா? முடிஞ்சிட்டோம். அப்படியா? எவ்வளோ?
முப்பத்தையாயிரம்.
முப்பத்தி அஞ்சு ரெண்டு சேர்த்துனா. இது எதுக்கு உங்களுக்கு போதா இல்லாட்டா ஆட்டுக்கிட்டுக்கு அப்படியே தான் வாங்கிட்டு வராங்க? கோயிலுக்கு போகுதுண்ணா. ஆளோட சேர்த்து இதெல்லாம் கன்னி கன்னி ஆடு, கன்னி கிடா. இது எல்லாமே பொங்கலுக்கு வந்திருக்க கிடாக்கள். ஒரு வயசு ஒன்றரை வயசு கிடாய்கள். பொங்கல் வியாபாரம். கன்னி ஆடு.
கொஞ்சம் இருங்க.
வாங்க
வாங்க அண்ணாச்சி வாங்க.
வாங்க வாங்க,
எல்லாமே ஒரிஜினல் சுத்தமான எட்டாயிரம் முடி குட்டி பொட்டு குட்டி.
பிடிய ஒரு ரசம் இங்க வாங்க, சூரிய வெளிச்சத்துக்கு.
பெரிய வரேன்.
எல்லாமே செம்மறி அண்ணாஜி.
ஆமா அண்ணாச்சி, செம்மறி குட்டி வெள்ளாட்டம் இருக்குங்க.
செம்மறி வெள்ளாடு ரெண்டு காந்தா. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் மதுரை அண்ணாச்சி, மதுரை.
மதுரை. எப்படி இருக்கு வியாபாரம் அன்னைக்கு?
இன்னைக்கு வந்து இந்த வளர்ப்பு குட்டி வியாபாரம் இல்லை அண்ணாச்சி, கறிக்குட்டி தான் நல்லா ஓடுது. வளர்ப்பு குட்டிக்கு பொங்கல் சந்தையில, அதனால கறிக்குட்டி தான் நல்லா ஓடுது.
பொங்கல் சந்தை
வளர்ப்பு குட்டிக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
அப்படியா?
ஆமா, சோடி ஏழு ரூபா தான் அண்ணாச்சி சொல்றோம்.
இதெல்லாம் எவ்வளவு சொல்லுதீங்க விலையெல்லாம்? அப்படி
சோடி ஏழு ரூபா தான் சொல்றோம். பொட்டுக்குட்டி எல்லாம் குளம் அடிக்கிற குட்டி.
எல்லாம் குறை அடிக்கிற குட்டிய
ஆ
ஒரு ஒரு ரெண்டு குட்டி பொட்டை குட்டி கிடக்கு, மிச்ச குட்டி பூரா கிடா குட்டி.
கட்டி தானே?
ஆமா, வெள்ளாட்டை மதியம் கிடக்கு. இது சோடி அஞ்சு ரூபா சொல்றேன்.
அப்படியா? ஜோடி அஞ்சு ரூபா தானா?
சோடி அஞ்சு ரூபா
ஆ
கொடுத்துருவோம் அண்ணாச்சி. சோடி அஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
ம்
அது நம்ம சப்ஸ்கிரைபர்னா இன்னும் நூறு ரூபா கம்மியாவே கொடுப்போம்.
ஆ இதெல்லாம் ஒரிஜினல் தானா?
அதுதான் ஒரிஜினல் பொட்டு குட்டி அண்ணாச்சி,
எல்லா ரூபா
கலர் நல்லா இருக்குண்ணா.
ஒரிஜினல் பொட்டு குட்டி.
விலையில பொட்டு குட்டி சுத்தமா எங்கேயும் வாங்க முடியாது சந்தைக்குள்ள.
ஆமா,
அப்படியா?
இன்னைக்கு பொங்கல் சந்தை சம்பளம் இருக்கிறனால வாங்கலாம்.
வாங்கலாம், இன்னைக்கு வாங்கலாம். இதை விட்டா இன்னைக்கு விட்டா வாங்க முடியாது.
இன்னைக்கு வாங்கினா வாங்குறது
இந்த சந்தைக்கு வாங்கலாம்.
இனிமே கூடுவண்ணே.
ஆமா, ஏன்னா இது பூராமே பொங்கல் சந்தைனால கறி வியாபாரம் தான் நல்லா ஓடும். இது வளர்ப்பு வியாபாரம்ன்றனால கொஞ்சம் டல்லா தான் இருக்கு. அடுத்த வாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா ஓடுது.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
நாங்க இன்னைக்கு மொத்தம் முப்பத்தஞ்சு குட்டி கொண்டு வந்தோம். மிச்சம் இதுதான் கிடக்கு. இந்த அதுல ஒரு பத்து குட்டி கிடக்கு நம்ம குட்டி தான்.
ஓ, அது எல்லாம் உங்களுக்கு உள்ளதுண்ணா.
ஆமா, அது நம்ம குட்டி தான்.
இதெல்லாம் எப்படி ரேட்டு?
அதெல்லாம் ஜோடி மூணு ரூபானா கொடுத்துருவோம்.
அழகா இருக்க.
ஜோடி மூணு ரூபானா கொடுத்துருவோம்.
ஜோடி மூணு ரூபா பால் கொடுக்கணும்.
பொட்டை குட்டி அது பூரா, அது பூரா பொட்டை குட்டி.
பத்து நாளைக்கு பால் கொடுக்கணும்.
அவ்வளவுதானே?
ஆமா, பால் கொடுத்தா கொடுத்துடலாம். அது பூரா பொட்டை குட்டி.
இந்த மழை மழை குளிருக்கு காப்பாத்திரலாமா?
அது அவங்க கையில இருக்கு, அவங்க திறமையில இருக்கு.
திறமை
அசால்ட்டா விட்டாங்கன்னா போயிடும். நல்லா போட்டு வளர்த்தாங்கன்னா அது முதல்ல எடுத்து கொடுக்கும்.
எடுத்துடலாண்ணா.
இந்த மாதிரி குட்டி தான் முதல்ல எடுத்து கொடுக்கும். லட்ச ரூபா போட்டு வாங்குற காட்டி இந்த மாதிரி கொடுக்குற குட்டி தான் நல்லா கடைசி வரைக்கும் கூடவே இருக்கும். அது பொட்டை குட்டிலாம் வளர்த்தாங்கன்னா அசால்ட்டா தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த குட்டியெல்லாம் கிடக்காரவங்களே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. சொல்றவங்களே கொடுத்து தூக்கிட்டு போயிடுவாங்க. சரிங்களா?
ரொம்ப பாசமா பழகணும்.
அப்படி பழகம்.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
மூணு குட்டியாடா.
அப்படியா? ஓடுதாரு ஆளை கண்டு வந்து. ஒரு குட்டி, ஒரு தாயாடு மூணு குட்டி ஆடு. அண்ணா எவ்வளவு ஆடாச்சு விலை மட்டும் சொல்லுங்களேன். பதினெட்டு. மூணு குட்டினா ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்துருவீங்க. சொல்றது பதினெட்டு ரூபா. எந்த ஊர் வியாபாரி? அழகா இருக்கு. ரெண்டு குட்டியா நல்லா வளர்த்துருக்கு. ஒரு குட்டியா பெட்ட குட்டியா? பெட்ட குட்டி கொஞ்சம் பால் குடிக்கல. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணா, வாங்கிட்டு போகிறோம்.
வாங்கலாம். ஒரு இது மட்டும் சொல்லலாம். எந்த ஊருக்கு? எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
சாலநாயக்க குட்டி என்னாச்சு?
சாலைகம்பட்டி. கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
கிடா குட்டி என்னாச்சு?
கிடா குட்டி. எத்தனை வாங்குனீங்க?
ஒன்று தான் வாங்கியிருக்கேன்.
ஒண்ணுதான். எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
மூவாயிரம் ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு வாங்கி.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு. எவ்வளவு நாள் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி இது பிறந்து?
இது ஒரு பத்து இருபது நாள் குட்டி.
அப்படியா? ஒரு மாசத்துக்கு உள்ளதா இருக்கும்.
ஒரு மாசத்துக்குள்ள.
பால் கொடுக்கணுங்களா?
ஆமாம், பால் கொடுக்கணும்.
மாடு வீடு இருக்கா?
மாடு நம்மகிட்ட ரெண்டு மாடு, பால் மாடு இருக்கு, நாட்டு மாடு.
அப்ப பிரச்சனை இல்லை, பால் பற்றி பிரச்சனை இல்லை.
ஆமாண்ணா.
கொடி குட்டி வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
ஆ இருக்குண்ணே.
இருக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு எப்படி விலை குறவா தருதா உங்களுக்கு கூடுதலா?
இப்போதைக்கு ஒரு ரேட்டு கூட தானே.
அப்படியா? உங்க மதிப்பு எவ்வளவு இல்ல?
நம்ம மதிப்பு ரெண்டு ரூபா.
நல்ல கலர் என்ன?
ஆமாண்ணே.
ஓகே சரி.
சரி.
ஆடை பாருங்க எப்படி இருக்குன்னு, கம்முன்னு இருக்கு. பெருஞ்சாதி ஆடு. ஆடு கிடா.
விடப்பா.
வருஷம் பால் குட்டிக்கு.
ஏய், இது உள்ளாண்டா.
வாங்க. எல்லாமே கிடாக்கள் தான். சூப்பர் சூப்பர் கிடாலாம் கிடக்கு. வாரம் வாரம் போயிட்டு வாரம் ஒரு ரவுண்ட் அடிச்சு. இதான் சனிக்கிழமை காலையில சந்தை பார்த்துக்கிடுங்க. கருத்த கிடா ஒண்ணு ஒண்ணு வந்திருக்கு. கருத்த கிடாய்கள், சித்த கருத்த கிடாய்கள், அருப்புக்கோட்டையில் உள்ளது எல்லாம். ஒரு தாயாடு மூணு குட்டி.
அடிச்சதுதான் என்னாச்சி?
வாங்கல போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சு சார்.
இதெல்லாம் மயிலம்பாடிகள். ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் குட்டிகள். பொடி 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 குட்டிகள், பால்குடி குட்டிகள். இது ஒரு கிடா.
Tamil Vivasayi.
வாங்க வாங்க. கிடா. பொங்கல் வியாபாரங்கள். பத்து நாள் பதினஞ்சு நாள் ஒரு மாச குட்டிகள். வாங்க வாங்க வாங்க. கிடாக்கள் சந்தை வந்துகிட்டே இருக்கும்ல. இப்பதான் வரதுக்கு கொஞ்சம் இருக்கு. எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க.
இது ஒரு யாரு
வாங்க வாங்க. வர ஒரு ரவுண்ட் அடிச்சு வர.
வாங்க வாங்க.
ஒரிஜினல் இதான் ஒரிஜினல் கரப்பர்.
ஏகப்பட்ட ரேட் இருக்கு.
அப்படியா?
ஆமா, பொங்கல் சந்தை.
நீ பொங்கல் சந்தைல
எந்த டிவி?
ரேட்டு கொண்டானே.
தமிழ் விவசாயம்.
தமிழ் விவசாயம்.
சரி, சந்தோஷம்.
நல்ல கலரு, அழகான கலர், நல்ல கலருண்ணே.
ஆ ஆமா, நல்ல கலரு.
எல்லாம் முடிஞ்சிட்டோம்,
ஆ கொடுத்துருக்கோம்.
முடிஞ்சிட்டேண்ணே.
ஆமா, ஜோடி ஏழு ரூபா கொடுத்துருக்கு.
இல்லை எவ்வளோ இருக்கும் ஜோடி? உண்மையிலையா?
ஆமா, சின்ன குட்டி தானே, பெருசு அது கூட, அந்த சின்னது கூட.
ஓ, இது பொடிசுண்ணே.
ஆமா, அது ஜோடி ப பதின பதி பதிமூன்றரை.
நல்லா இருக்க கலர்லண்ணா, நல்லா ராப்போட்டு.
ஆமா ஆமா, எட்டையாபுரம்.
எட்டையாபுரம், எட்டையாபுரம் ஒரிஜினல் எட்டையாபுரம். இதான் ஒரிஜினல்ல கலர். இந்த கலர் வரணும். கலரு பிளஸ் நீளம் ஆழம் இருக்கணும்.
ஆ
காதை போட்டு கடிக்கிறது பசி இல்லைன்னா ஏதாவது ஏ பசி இல்லைன்னா ஓஹோ ஏதாச்சும் காதை போட்டு சூப்பிட்டு கிடக்குண்ணே.
சும்மா அது ஏதாவது இடம் இல்லைல்ல, அதெல்லாம் பால் குடி குட்டி.
மைக் ஆன்லயா இருக்கு.
ஒரு ரவுண்டு போயிட்டாராம், லைன்ல போயிட்டார். பொடி பொடி குட்டிகள். வாங்க வாங்க. வளர்ப்புக்கேத்த சூப்பர் ஆடு. இரண்டு அழகா இருக்கு. பல்ல பாக்குறாங்க. எத்தனை வயசு? நாலு பல்லா?
ஆடு கூட பதினேழு ரூபா சொன்னேன், இது பதினஞ்சு பதினஞ்சு ரூபா சொன்னேன். இது எவ்வளவு?
பாருங்க பாருங்க பாருங்க.
இதுக்கு எவ்வளோ அண்ணே? ஒரு சொல்ல என்ன?
நல்ல கிடா. பொடி பொடி கிடாக்கள். இந்தாயா. கிடா பொங்கல் வியாபாரம் நல்ல சூப்பர் சூப்பர் கிடாய்கள் வந்திருக்கு. கிடாக்கறி சாப்பிடணும்னு வாங்கிடலாம்.
என்னாச்சு வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
என்ன ஆளே வாங்க முன்ன நேரத்துல சாயங்காலம் ஆகணும்.
ஆமா, நம்ம வரல. ஆடு குட்டிகள் செம்மறி வியாபாரங்கள் ஓரளவு முடிஞ்சிட்டு வெள்ளாடு தான் நிறைய கிடக்கு இன்னைக்கு. கொடியாடு எப்படி நிற்கும் பாருங்க. எட்டையாபுரம் சந்தை. வாங்க. வாங்க, இதை கேட்போம். வாங்கிட்டீங்களா? இருக்கு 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 இருக்குதா? ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா எவ்வளவு சொல்றீங்க? இருபது ரூபா சொல்றாங்க. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஆனா குட்டியை நல்லா வளர்த்துருக்கு. ஆடு பால் ஒரு ஆடு, நல்ல ஆடு. ஓகே, ஒரு பொட்டு குட்டி வாங்கி போட்டாங்க. கூட்டம் மீடியமா தான் இருக்கு. வாரா வாரா.
இதுவும் பொட்டு குட்டி தான், கலர் குறவு, எல்லாம் பொடி குட்டி. ஒரு மாசம் ஒன்றரை மாசம் குட்டிகள். இது நல்ல கலர் நயம். ஓகே, கிட்டத்தட்ட கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு தாயாடு மூணு குட்டி, மூணு பின்னாலேயும் ஓடுது. ஆனா மய முடிஞ்சு போகுது. எட்டையாபுரம் ஆட்டு சந்தை, எட்டையாபுரம் ஆட்டு சந்தை. இது.